வழங்குவார்கள். அது எல்லாருக்கும் எங்களை வீட்டுல நிறைய சாப்பாடு இருந்தாலும் கூட அந்த மடத்துல போய் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இருந்து கடவுளை வழிபட்டு அந்த பிரசாதத்தை அருந்தி வருவது என்பது ஒரு தனி மகிழ்ச்சி. அன்றைக்கு போன நான் எதற்கு போகிறேன் என்று தெரியாம போன நான் இன்றைக்கு சைவ சமயத்தினுடைய ஒரு பிரசாரகராக நான் இன்றைக்கு உங்கள் முன்னாலே நிற்கிறேன் என்று சொன்னால் அது அந்த அறநெறி பாடசாலை. அன்றைக்கு அதுக்கு அறநெறி பாடசாலை என்று பேர் இருக்கல. ஆனா சிவத்திரு சிவபிரகாசம் ஐயா அவர்கள் என்று ஒரு மகான் இருந்தார். அவர் மோகனதாஸ் ஐயா அவர்கள், ஐயா பெரிய அளவிலே பணி செய்கிறார். அவர் சிவபிரகாசம் ஐயா தன் ஊருக்குள்ள சுழிபுரத்திலே அந்த ஒரு சிறிய அளவிலே அந்த பணி செய்தார். அவர் செய்த பணி என்னை போல ஒருவனை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு இந்த பணி நாளைக்கு இந்த அறநெறி பாடசாலைகள் ஊடாக எத்தனையோ பிள்ளைகள் சமய ஒழுக்கம் உள்ளவர்களாக, சமயத்தை எடுத்துச் சொல்வர்களாக வரப்போகிறார்கள் என்பதிலே ஐயம் இல்லை. நிச்சயமாக அது நடக்கும். இன்றைக்கு இந்த திருமூலர் அறநெறி பாடசாலை என்று இந்த பெயரே ஒரு அழகான பொருத்தமானது. மோகனதாஸ் ஐயா அவர்களுடைய அந்த சுவாமிகளினுடைய பணி எத்தனையோ தசாப்தங்களாக, எத்தனையோ நான் அறிஞ்சு கிட்டத்தட்ட 40-45 வருடங்களாக அவரை நான் அவருடைய Sannithiyan ஆச்சிரமத்திற்கு சென்று உரையாற்றி இருக்கிறேன். சுவாமிகளை எனக்கு தெரியும். அவர் அடக்கமாக, அமைதியாக, ஆரவாரம் இல்லாமல், வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் அவர் செய்து வருகிற பணி மகோன்னதமான பணி. அதனால் அவருக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கௌரவ கலாநிதி என்கின்ற ஒரு சமூகவியலுக்கான சாதனைக்குரிய அந்த பட்டத்தை கொடுத்து பல்கலைக்கழகம் தன்னை பெருமைப்படுத்தினர். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நாங்கள் அவர் வாழும் காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம் என்பது பெரிய விஷயம். இப்ப எங்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று ஆலய வழிபாடு, இன்னொன்று சமுதாய பணி. இந்த ரெண்டு இணைய வேண்டும். வெறும் ஆலய வழிபாடு மட்டும் எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தாது. அப்ப சமுதாய பணியும் செய்ய வேண்டும். இன்றைக்கு எப்படி இந்த திருமூலர் அறநெறி பாடசாலை என்று பெயர் வச்சார்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஐயாண்ட அந்த பணியும் அந்த பெயரும் மிக பொருத்தம். திருமூலர் ஒரு அருமையான, அவர் சிவனை அப்படி நெஞ்சுருகி வழிபடுகிறவர் திருமூலர். ஆனா அவர் ஒரு பெரிய பணி சொல்றார். சிவனுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தால் அது மனிதனுக்கு வந்து சேராது, மனிதனுக்கு ஒன்று கொடுங்கள் அது சிவனுக்கு போய் சென்று சேரும் என்று ஒரு பெரிய புரட்சி கருத்தை முதல் முதல் சொன்னவர் திருமூலர் தான். அழகான ஒரு பாடல், எல்லாரும் மனனம் செய்திருக்க வேண்டும். சமூகப்பணி செய்கிறவர்களுக்கு இந்த பாட்டு நெஞ்சில நிற்க வேண்டும். பரமாட கோவில் பரமர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோவில் நம்பருக்கு ஆகாது. அவர் சொல்றார், மனிதர்கள் எல்லாம் நடமாடுகின்ற கோவில். அதனாலதான் அவர் சொல்றார், காயமே கோயிலாக கடிமன வடிமே, அது போல உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம், எல்லாமே மனித உடம்பு கோயில். அந்த நீ சிவனுக்கு படமாட கோவில், அழகான படம் கீறி உயர்ந்திருக்கின்ற சிவன் கோயிலுக்கோ அல்லது திருக்கோயிலுக்கோ நீ செய்கிற பணி, சிவனுக்கு நீ கொடுக்கிறது அடியவர்களை சேராது. அடியவர்களுக்கு கொடுத்தால் அது சிவனுக்கு சென்று சேரும். படமாட கோவில் பரமர்க்கு ஒன்று ஈழது, நடமாட கோவில் நம்பருக்கு ஆகாது. நடமாட கோவில் நம்பருக்கு ஒன்று ஈல், அது படமாட கோவில் பரமர்க்கு ஆகும். அது சிவனுக்கு போய் சேரும். அது வள்ளுவர் அன்றைக்கே சொல்றார், அற்றார் அடிபசி தீர்த்தல் அது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. பேங்குக்கு ஒரு நல்ல பேர் சொல்றார், பொருள் வைப்புலி. அது என்ன என்று சொன்னா, இப்ப இந்த ஊர்ல இருந்து அடுத்த நாட்டுக்கு போறதுக்கு, இலங்கையில இருந்து லண்டனுக்கு போறதுக்கு நாங்கள் இங்கத்தே காசை லண்டன் பவுன்ஸா மாத்திரம். இதை விட ஒரு பெரிய பயணம் ஒன்று இருக்கு. இந்த பிறவியில இருந்து அடுத்த பிறவிக்கு போக போறோம். அதை எந்த பேங்க்ல மாத்துறது? இங்க உழைச்ச காசை அந்த ஊருக்கு போறதுக்கு எங்களுக்கு ஒரு வங்கி வேணும் அல்லவா? அது எது வங்கி தெரியுமா? பசித்தவனுடைய வயிறு அந்த வங்கி. உன்னுடைய பணத்தை உணவாக்கி பசித்தவனுடைய வயிற்றுக்கு போடு. நீ அடுத்த பிறவியில போகின்ற பொழுது அவனுக்கு வயிற்றிலே இட்ட அந்த உணவு உனக்கு வாழ்க்கை செலவுக்கு பணமாக வந்து உதவும். அற்றார் அழி பசி தீர்த்தல் அது ஒருவர் பெற்றான் பொருள் வைப்புலி. இந்த பொருள் வைக்க வேண்டிய இடம். அது மட்டுமல்ல, நாங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. மண்ணினில் பிறந்தார் பெறும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். சிவனுடைய அல்லது இறைவனுடைய அடியவர்களுக்கு அமுது கொடுக்கிறத போல ஒரு பெரிய பணி இல்லை. ஆகவே அந்த பணி இன்றைக்கு ஆலயமும் அறமும், ஆலயமும் அன்னதான பணியும் ஒன்றாக இணைய வேண்டும். ஒரு அழகான ஒரு கதை. ஒரு பெரிய பணக்காரர் ஒரு வண்டில் நிறைய நிறைய பழுத்த வாழைக்குலை தார்களை கொடுத்து தன் வேலைக்காரன் அவருக்கு வேலை செய்கின்ற ஒரு பசியோடு இருந்த ஒருவன்கிட்ட அந்த வண்டில் நிறைய பழுத்த வாழைக்குலை தாரை எடுத்து 1 கிலோமீட்டருக்கு அங்காலே இருந்த முருகன் கோயிலுக்கு கொடுத்து விட சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வா, ஒரு பழம் குறையப்படாது என்று எச்சரித்து அனுப்பினார். ஆர் அந்த பணக்காரன். இவன் அந்த வண்டியில செலுத்தி கொண்டு போகிறான். நாள் முழுக்க பசி, சாப்பிட வழியில்லை. கிட்டத்தட்ட கோயிலுக்கு கிட்ட போகின்ற நேரத்தில் இவனுக்கு அந்த பசி கொடுமையும் பழுத்த வாழைப்பழத்தின் அந்த வாசனையும் இவனால் தாங்க முடியவில்லை. என்ன செய்தான்? வண்டியில நிறுத்தி யாரும் பார்க்கவில்லை. ஒரு பாறை ஓரத்துல அதுல ரெண்டு பழத்தை பிடுங்கி சாப்பிட்டுட்டான். தோலை எரிஞ்சிட்டு ரெண்டு பழம் தான் சாப்பிட்டுட்டு கொண்டு போய் வண்டியில் முழுக்க கோயில கொண்டு போய் வாழைப்பழத்தாரெல்லாம் இறக்கியாச்சு. கிட்டத்தட்ட பணக்காரருடைய கணக்கு 1000 வாழைப்பழம் அதுல இருக்குது.
உடனே இவர் என்ன கேட்டார், இவன் கொண்டே கொடுத்துட்டு திரும்பி வந்தோடனே எல்லாம் கொடுத்தியா? எல்லாம் கொடுத்துட்டேன் சாமி என்றான். பணக்காரர் கோயில் தர்மகர்த்தா கழிச்சு கேட்டார், 1000 பழம் அனுப்பினேனே எவ்வளவு வந்திருக்கின்றார்? என்னையா 1000 அனுப்பினீங்கள், 998 தான் வந்திருக்கு, 2 பழம் இல்லையண்டா. உடனே இவர் என்ன செய்தார், அந்த கொண்டு போனவர் கூப்பிட்டு எங்கடா 2 பழம் என்று வெளுவெழுந்து விடுத்தார். அவன் கடைசியில தாங்க முடியாம, ஐயா எனக்கு பசி தாங்க முடியல, அந்த 2 பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன் என்று சொன்னான். இவருக்கு பெரிய கவலை. படுக்க போய்க்கலாம் அதே கவலையோடு போனவர் முருகப்பெருமானை நினைச்சு, முருகா உனக்கு 1000 பழம் அனுப்பினேனே, 998 தானே உன்னிட்ட வந்திருக்கு, 2 பழம் இல்லையே என்று சொல்லிட்டு இவர் படுக்க முருகன் கனவுல வந்து சொன்னார், எத்தனையடா அனுப்பினி? 1000. எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு பழம் தான், 998 பழம் என்கிட்ட வரையவே என்றார். திடுக்கிட்டு எழுப்பினார், என்ன நடந்தது என்றார். அப்பதான் அவருக்கு ஒன்று உண்மை புரிந்தது. நான் கோயிலுக்கு கொடுத்த அந்த 998 பழமும் முருகனுக்கு போகவில்லை, அந்த பசித்த வயிற்றோடு அந்த வண்டியில செலுத்தி சென்ற ஏழை சாப்பிட்ட 2 பழம் தான் முருகனுக்கு போய் சேர்ந்திருக்கு. இதுதான் மக்கள் தொண்டு. இதைத்தான் திருமூலர் சொல்றார், படமாட கோவில் பரமற்கொண்டு ஈரது நடமாட கோவில் நம்பருக்கு ஆகாது. நடமாடுகின்ற கோவில்களாக விளங்குகின்ற ஏழைகளுக்கும் அறிவுத்தாகத்தோடு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கும் அது உணவாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம். அது கொடுப்பது எங்கள் சமுதாய பணி மட்டுமல்ல, ஆன்மீக பணியும் என்று சொல்லி இன்றைக்கு சிவ திரு மோகனதாஸ் சுவாமிகள் அவர்கள் ஏற்கனவே ஆரம்பித்து வைத்த அந்த அறநெறி பாடசாலை அறநெறி ஆசிரியர்களுக்கு வகுப்பெடுப்பதற்காக தம்பி சிவகஜன் அழைத்து நான் வந்திருந்தேன். இன்றைக்கு அரிசிப்பொடியோடு திருவாரூர் என்று சொல்றது, இன்றைக்கு திருவாரூருக்கு வந்திருக்கிற ஒரு பெருமையையும் சுவாமிகளை சந்தித்தது, பெரியவர்களை சந்தித்தது, இந்த பிள்ளைகளை சந்தித்தது எல்லாம் கிடைத்த பேறாக நினைத்து இந்த நல்ல பணியை செய்த சுவாமிகள் அவர்களுக்கும் அவரோடு இணைந்தவர்களுக்கும் அவரோடு என் அன்புக்குரிய அண்ணன் சிவநாதன் அவரே வடமராட்சியிலே ஒரு பெரிய சைவத்தமிழ் பணி செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பெரியவர். இன்றைக்கு இங்கு கூடியிருக்கிற நீங்கள் எல்லாம் நல்ல மனத்தோடு வாழுங்கள். ஆசை எல்லாருக்கும் இருக்கும், அந்த ஆசை அளவோடு இருக்க வேண்டும். நல்லதை நாடுவோம், அதுதான் பெரிய அறம். அறம் என்றால் என்ன? எல்லாரும் எல்லாம் சொல்லுவார்கள். வள்ளுவரை கேட்டா சொல்லுவார், 1330 குறள் அவர் எழுதினார். 1329 குறளும் ஒரே ஒரு குறள் அடக்கம். அதுதான் திருக்குறள். ஒரு குறள் தான் திருக்குறள். அது என்ன குறள்? மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அறம். அவ்வளவுதான். மிச்சம் ஒரு சொல்லு போடுறார், ஆகுல நீரப்பற. அது சும்மா விளக்கம். இதை விட என்னடா இருக்குன்னு கேட்கிறதான் ஆகுல நீரப்பற. அவர் சொல்ற அறம் எது? மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அறம். ஏனென்றால் எங்களுக்கு மனம் வாக்கு காயம் இருக்கு. செயலால நாங்க பொய்யா நெஞ்சில அழுக்க வச்சுக்கொண்டு செயல்ல பொய்யா நடக்கலாம்.
நெஞ்சில அழுக்க வச்சுக்கொண்டு வாயால பொய்யா பேசலாம், ஆனா மனத்தில உண்மையண்டா உண்மை, பொய்யண்டா பொய். நீ எதுவுமே செய்ய தேவை, நல்ல வார்த்தை கூட சொல்ல தேவையில்லை, நல்ல செயலை கூட செய்ய தேவையில்லை. மனதில மற்றவனும் வாழட்டும், தீங்கு நினைக்காமல் மற்றவன் வாழ வேண்டும், வாழ விடு என்கின்ற மனத்திலே அழுக்கில்லாமல் வாழ்வதுதான் பெரிய அறம். அந்த அறத்தினுடைய கிளைகள் தான் மிச்சம் எல்லாம். ஆகவே இந்த அறநெறி பாடசாலை பிள்ளைகளுக்கு மனத்திலே மாசில்லாமல் வாழ்கின்ற இந்த இளம் பிஞ்சுகளாக இருக்கின்ற பொழுதே அந்த எண்ணத்தை பதித்து விட்டால் அவை நன்றாக வரும். இப்ப அருமையா இந்த பிள்ளைகள் ஆடினார்கள், பாடினார்கள். அதுல டீச்சர் அங்க நின்றாடுறா, பிள்ளை இங்க நின்றாடுது. அதுல ஒரு நல்ல பாட்டு, அந்த விளக்கு பற்றின பாட்டு இன்றைக்கு தான் நான் முதல் முதல் கேட்டேன். அவ பாவம் அதுல நின்று ஆடி இருந்து பதிலா பிள்ளையோட சேர்ந்து ஆடி இருந்தா அது இன்னும் ஒரு புதுவிதமான நடனமாகவும் இருந்திருக்கும். ஆனா அந்த ஆசிரியர் அக்கறையை நான் பாராட்டுகிறேன். அந்த டீச்சர் அந்த பிள்ளைய, ஒரு ஆசிரியர் ஒரு பிள்ளையை உருவாக்க எவ்வளவு கஷ்டப்படுகிறார். இப்படி உருவாக்குகின்ற பிள்ளைகள் நன்றாக வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நல்ல பணிக்காக திரு மோகனதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களுடைய பெரும்பணி தொடர்ந்தும் இந்த பகுதிக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.